மூலவர் சிவக்கொழுந்தீசர். கருவறையின் நுழைவு வாயிலின் வலதுபுறம் அம்பிகை சிவனை தழுவியபடி காட்சி கொடுக்கும் சன்னதி உள்ளது. அம்பாள் ஒற்றை காலை தரையில் ஊன்றி மற்றொரு காலை ஆவுடையாரின் மீது மடக்கி வைத்து தன் இரு கைகளாலும் சிவலிங்கத்தை தழுவி நிற்கும் இத்திருக்கோலம் வேறு எந்த ஆலயத்திலும் காண முடியாத சிறப்பம்சமாகும். இத்தலத்தை வழிபடுவோருக்கு திருமணம் கைகூடும். இவ்வாலயம் கிழக்கு நோக்கிய 5 நிலை ராஜகோபுரத்துடன் காட்சியளிக்கிறது. விதிவசத்தால் பிரிந்து போன தம்பதியரும் தழுவ குழைந்த அன்னைக்கும் ஈசனுக்கும் சிறப்பு பூஜை செய்து வழிபடுகின்றனர். சக்தி தழுவிய ஈசனை திருமணமாகாத ஆண்களும் பெண்களும் திங்கட்கிழமைகளில் வந்து வணங்கினால் தோஷங்களும் தடைகளும் நீங்கி நல்ல இல்வாழ்க்கை அமையும். ஒரு முறை அம்பிகையை பூலோகத்தில் இத்தலத்தில் தம்மை பூஜை செய்யுமாறு பணிந்தார். அம்பிகையும் இத்தலத்திற்கு வந்து காவேரி கரையில் ஒரு லிங்கத்தை ஸ்தாபித்து பூஜை செய்து வந்தாள். இறைவன் அம்பிகையை சோதிக்க காவேரியில் வெள்ளம் வருமாறு செய்தார். ஆற்று வெள்ளம் லிங்கத்தை அடித்து சென்று விடுமோ என்று அஞ்சி அம்பிகை இறைவனை ஆறத் தழுவினார். இறைவன் அம்பிகைக்கு காட்சி கொடுத்து அம்மையை தழுவ குலைந்தார். சக்தி இறைவனை தழுவ குலைந்ததால் இத்தலம் திருசக்தி முற்றம் என்று அழைக்கப்படுகிறது.